மாநில அளவிலான நடைபெற்ற குத்துச்சண்டை போட்டியில் குடியாத்தம் மாணவன் 3ஆம் இடம் பிடித்து சாதனை. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் செதுக்கரை பகுதியைச் சேர்ந்த கூலி தொழிலாளி ராமன் என்பவரின் மகன் ஜெயச்சந்திரன் திருவள்ளூர் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் விளையாட்டில் ஆர்வம் கொண்ட ஜெயச்சந்திரன் குத்துச்சண்டை போட்டியில் விளையாடி வந்த நிலையில் சமீபத்தில் சென்னையில் நடைபெற்ற மாநில அளவிலான குத்துச்சண்டை போட்டியில் பங்கேற்று 3ஆம் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளது. மேலும் சான்று பதக்கம், கேடயம் உள்ளிட்ட வழங்கப்பட்ட நிலையில் குடியாத்தம் காவல் ஆய்வாளர் பார்த்தசாரதி அவரை சந்தித்து வாழ்த்து பெற்றார். அதேபோல் குடியாத்தம் KMG கல்வி குழுமத்தின் தலைவர் ராஜேந்திரன், கம்பன் கழக தலைவர் வழக்கறிஞர் பூபதி, சமூக ஆர்வலர் தினகரன் ஆகியோரை சந்தித்து சால்வை அணிவித்து வாழ்த்து பெற்றார். அப்போது மாணவனின் தந்தை ராமன் அவருக்கு சால்வை அணிவித்து பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. இதில் தமுக நகர தலைவர் தினகரன் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர்.